ஹாய் ஆல், எல்லாருக்கும். இப்போ என்கிட்ட இருக்க சாரியை தான் நான் வந்து காட்ட போட்டேன். நான் வந்து இந்தியாவிலேருந்து இங்கே கனடாவுக்கு என்ன சாரீ எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கலான்னு vlog எடுக்கிறேன். என்கிட்ட இருக்க சாரீ ரொம்ப கம்மியான சாரீ தான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னொன்று அங்கேருந்து வர்றதுக்கு தேவையான வெயிட் தான் எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ நான் வந்து ஒரு சும்மா ஒரு கம்மி சாரீ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே ஸ்னோ டைம், அதுவும் இல்லாமல் ஒரு 6 மந்த்து ஸ்னோ இருக்கும். அப்புறம் வின்டரு ஃபால் இப்படி மாறி மாறி போகும் இல்லையா. மேக்ஸிமம் வெளியில் வந்து சாரீ கட்டிட்டு போக முடியாது. அப்படி போகிற மாதிரி இருந்தாலும் ஏதாவது யார் வீட்டிலாவது இன்வைட் பண்ணால் ஒரு ஃபங்க்ஷன் டைமோ இல்லை ஒரு பார்ட்டியோ இல்லை ஒரு கோவிலுக்கு போகிறதோ இதுக்கு மட்டும் தான் நம்ம வந்து சாரீ கட்ட முடியும். ஏன்னா இந்த ஊரில் வெதர் அந்த மாதிரி இருக்கும்ல, அதனால் என்கிட்ட இருக்க சாரீஸை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எது நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்டு வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜைக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அந்த பூஜைக்கு வந்து நான் சாரீ கட்டிட்டு போகலான்னு இருக்கேன். ஸோ என்ன சாரீ இதில் நல்லா இருக்குது, எதை கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்கிட்ட இருக்க சாரீ இப்போ நான் காமிக்கிறேன். ஓகே, இது வந்து சாரீ ப்ளவுஸ், ஒரு பியூர் காட்டன் சாரீ. இது பிங்க் கலரில் பிளாக் கலரில் வந்து டிசைன் போட்டிருக்கு. இது வந்து ப்ளவுஸு. இதுதான் அதோட சாரீ. நான் இந்த ஒயிட் சாரியை பார்த்த உடனே ஏன்னு தெரில பிடிச்சி போச்சு எனக்கு. இது எனக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. யார் கொடுத்தாங்கன்றதை ரிவீல் பண்ணல. கிஃப்டாக கிடைச்சது தான் இது. ஓகேவா, கிஃப்டாக கிடைச்ச சாரீ இது. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். பியூர் காட்டன், ஆனால் நம்ம ஊரில் சம்மருக்கெலாம் கட்டுவோம்ல அந்த மாதிரி காட்டன் சாரீ வந்து கட்டினா கட்டியிருக்க ஃபீலே இருக்காது. நல்லா வெயிட்லெஸ்ஸான சாரீ தான் அது. பெருசாக வெயிட் இல்லை. இதுதான் இதுக்கு இதோட ப்ளவுஸு. இன்னும் ஒன்று, எனக்கு சாரீ பெருசாக வந்து நிறைய அமௌண்ட்டு போட்டு எடுக்க மனசே வராதுங்க. இப்போ இல்லை, எப்போவுமே சரிதான். வீட்டில் சின்ன வயசுலேருந்து வளர்க்கும் போதே நம்மளை வந்து கஷ்டத்தை சொல்லி சொல்லி வளர்த்துருவாங்களா, அதனால் நமக்கு வந்து அந்த காசோட வேல்யூ வந்து ரொம்பவே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ 200 ரூபாயா, ஐயோ 300 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே மனசே வராது. ஈவன் நான் காலேஜ் போகும்போது கூட மேக்ஸிமம் என்னோடய ட்ரெஸ்ஸோட ரேட்டு வெறும் 500 ரூபாயாக தான் இருக்கும். என் காலேஜ் டைமில் 500 ரூபாய்க்கு உள்ளே தான் நான் ட்ரெஸ்ஸே எடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். 500 ரூபாய் எடுத்தாலே அதுதான் பெரிய நல்ல ட்ரெஸ்ஸு.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஏன் நல்ல ட்ரெஸ்ஸே போட்டு வர மாட்டேற அப்படின்ட்டு. நான் எப்போவுமே ஃப்ராங்காக சொல்லுவேன், என்கிட்ட இருக்கிறத எனக்கு பெஸ்ட்டு எதுவோ அதை நான் போட்டு வருவேன், இவ்வளோதான் முடியும், இதுக்கு மேலே எடுக்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் எல்லோரும் பார்க்கும்போது நமக்கு ஆசை இருக்கும் தான், அந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், இந்த மாதிரி ட்ரெஸ் போடணுன்னு. நம்மளால் அந்த மாதிரி வாங்க முடியாதுன்ற சூழ்நிலையும் நமக்கு தெரியும். அதனால் நம்ம வீட்டில் இன்னொன்று, நான் எங்கேயுமே போய் ட்ரெஸ்லாம் செலக்ட் பண்ணி வாங்கினதே இல்லைங்க. என் அம்மா எனக்கு என்ன எடுத்துகிட்டு வருவாங்களோ அதை நாங்கள் 3 பேருமே போட்டுப்போம். எங்கள் வீட்டில் 3 பொண்ணு. ஸோ எங்கள் வீட்டில் அம்மா எடுத்து கொடுக்குறது எங்கள் 3 பேருக்குமே பிடிக்கும். அம்மாவோட செலெக்ஷன் தான் எப்போவுமே எங்களுக்கு. இதுவுமே வந்து கிஃப்டாக கிடைச்ச saree தான். இதில் ஆர்ட்லாம் போட்டிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? Yellow and grey combination. இது சும்மா வந்து சாதாரணமாக ஒரு காட்டன் saree மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிளாக கட்டுறது. இது நம்ம டெய்லி வியர்க்கு இல்லை, சும்மா ரஃப்பாக எங்கேயாவது வெளியில் போனால், வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது போனால் கட்டிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு புடவை. நெக்ஸ்ட்டு வந்து இந்த saree. இந்த saree வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு என்னோட 2 நாத்தனாருக்கும் வந்து ஒரு ஆடி தள்ளுபடி போடுவாங்கல்ல, அந்த டைமில் வந்து வாங்கின saree இது. இந்த saree நல்லாயிருக்கும், கட்டின ஃபீலே இருக்காது. இது ஒரு நான் வாங்கி ஒரு 3 இயர்ஸ் பக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வாங்கும்போது நான் வாங்கும்போது 1000 900ஆன்னு தெரில. இந்த saree சூப்பராக இருக்குங்க. ஆனால் கட்டினா கட்டியிருக்க ஃபீலே இருக்காது, பெருசாக வெயிட்டும் இருக்காது, அந்த மாதிரி saree. இதுக்கு வந்து முந்தியும் நல்லாயிருக்கும். இந்த பாருங்களேன், ஒரு மாதிரி டபுள் கலரில். இதுதான் ப்ளவுஸ், இதுதான் முந்தி. எனக்கு saree எப்படி காமிக்கணும்னு கூட தெரியல பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் உட்காந்தா தெரியுமா? கரெக்டாக நான் இப்போ பேசலான்னு வர டைமில் தான் மைக்கில் வந்து சார்ஜ் இல்லை. என்ன பண்ணுறது? இப்போ நான் பேசுகிறது ஆடிபிளாக இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. அப்புறம் அந்த ப்ளவுஸ்லாம் வந்து நல்லா மாடர்னாக தைப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு மாடர்னாக தைக்கணும்லாம் தோணும். ஆனால் அதுக்கு போய் ஏன் இவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கடைசியில் போய் டைலர் கிட்ட கொடுக்குற டைமில் ரொம்ப சிம்பிளாகவே தைச்சிட்டு வந்துடுவோம் ப்ளவுஸை. எனக்கு அந்த மாதிரி மனசும் வராது. அது ஏன்னு தெரியல, நம்மளை அப்படியே வளர்த்துறாங்களா, அது மாறவே முடியல. அதுலேருந்து கஷ்டத்தை சொல்லி சொல்லி வளர்த்துட்டு நமக்கு போய் அந்த இடத்துல காசு கொடுத்து நமக்கு அதை செலவு பண்ண மனசே வரமாட்டாங்குது. உங்கள் வீட்டில் யாராவது நீங்கள் இந்த மாதிரி இருக்கீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போவுமே சரி, எப்போவுமே எனக்கு அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு இதுவே வராது. இது வந்து ப்ளவுஸ் டிசைன், இதுவுமே நான் தைக்கல, என் அக்கா வந்து தச்சு கொடுத்தது இந்த ப்ளவுஸ். எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
ப்ளவுஸ் டிக் காமிக்கிறேன். சும்மா சிம்பிளாக ஒரு பானைக்குன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. இது எப்போ லாஸ்ட்டாக நான் கட்டினேன்னு தெரில. ப்ளவுஸு எனக்கு தெரிஞ்சு இப்போ லூஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வரலட்சுமி பூஜைக்கு எந்த saree கட்டிட்டு போகிறதுனே தெரியல. ப்ளவுஸ்லாம் எப்படி செட் ஆகுதா ஆகலையான்னு தெரியல. அடுத்து வந்து இது வந்து இப்போ லாஸ்ட் இயர் நான் ஆனிவர்சரிக்கு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த saree. ஆனிவர்சரிக்கு தான். எஸ், தெரியுதுங்களா? பஞ்சு மிட்டாய் கலர். உண்மையாகவே பஞ்சு மிட்டாய் கலர் தாங்க இது. பஞ்சு மிட்டாய் கலர், எல்லோ கலரில் வந்து பார்டர் போட்டிருக்கு சாரியில். இது ஆனால் அந்த saree பார்த்தோன்னே எல்லோரும் வயசானவங்க கட்டுற saree மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஏன்னு தெரியல, எனக்கு இந்த saree பிடிச்சிருந்துச்சு. இப்படி சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் இந்த saree தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன். தெரியுதா? இது வந்து மாம்பழ கலரும் அந்த பிங்க் கலரும் வந்து மிங்கிளான மாதிரி. நீங்கள் இந்த அபூர்வ பட்டு saree கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் வந்து டபுள் கலரில் இருக்கும். மயில் கலரும் க்ரீன் கலரும் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த மாதிரி saree இது. ஏன் தெரியல, saree வந்து வாங்கணும்னு மனசும் வராது எப்போவுமே. கரெக்டாக நான் வருஷத்தில் மிஞ்சி போனால் ஒரு 5 saree தாங்க எடுத்திருப்பேன். ஒன்று கல்யாண நாள், இல்லாட்டி ஒன்று பர்த்டே, அப்புறம் வந்து அப்புறம் என்னத்துக்கு saree எடுப்போம், தீபாவளி, பொங்கல், அப்புறம் எதுக்கு எடுப்போம். மேக்ஸிமம் அந்த ஒரு 4-5 saree தான் வருஷத்துலேயே நான் வாங்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க saree. நான் ஊரில் இருந்தேன்னா கூட உங்களுக்கு saree வந்து கலெக்ஷன் காமிப்பேன். இங்கே இருக்கிறனால என்னால் காமிக்க முடியல பெருசாக. அப்புறம் இந்த saree என்னடா கல்யாண புடவை மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? கல்யாண புடவை மாதிரி, ஆனால் கல்யாண புடவை இல்லைங்க. அப்பாடா, தெரியுதா? ஃபுல்லாக ஜரி வச்சுருக்கோம்ல அந்த மாதிரி saree. இங்கே பாருங்களேன். ஆனால் இது ஹெவி வெயிட்டுங்க. இது வந்து இந்த கல்யாண saree மாதிரி வெயிட்டாக இருக்கும். இப்போல்லாம் கல்யாண சாரியே வெயிட்லெஸ்ஸாக வந்திருக்கு, பட் காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்து 2000 தான் நினைக்கிறேன் இந்த saree. இந்த சாரியை நான் வாங்கலைங்க. இது வந்து எனக்கு நலுங்குக்கு வந்து என் அக்கா எனக்கு இந்த நலுங்கு வைக்கிறதுக்கு சாரீலாம் வச்சு கொடுப்பாங்கல்ல, அதில் வந்த saree. இந்த கல்யாண புடவை மாதிரியே இருக்கும். ஆனால் உண்மையை சொல்ல போனாங்க, என் கல்யாண புடவை விட இந்த saree ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது வந்து எப்படி சொல்கிறது, அதெல்லாம் அப்போ 15-20 போட்டு வாங்கினாங்க. ஆனால் அது பெருசாக நல்லா இருக்காது தான் இது. ஆனால் சூப்பராகவே இருக்கும், கல்யாண புடவை மாதிரியே தான் இருக்கும் அந்த புடவை.
இது வந்து அதுக்கான ப்ளவுஸ். ஃபஸ்ட்டு நான் ஆரி ஒர்க் போட்டு வாங்கின ப்ளவுஸ் இதுதாங்க. தெரியுதா? இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ஆரி ஒர்க் போட்டு வாங்கின ப்ளவுஸு. இது நான் வாங்கும்போது ஃபஸ்ட் டைம் நான் இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு வாங்கும்போது 900 தான் சொன்னாங்க. ஆனால் 900 ஆக்சுவலி இதுக்கு அதிகம் தான் இந்த ஆரி ஒர்க்குக்கு. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 7 இயர்ஸ் ஆக போகுது, 6 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு இந்த ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணி. அப்போதைக்கு இது ரேட் எனக்கு அதிகமாக தான் தெரிஞ்சிச்சு இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ்க்கு. இப்போலாம் வந்து சான்ஸே இல்லைங்க, பெருசாக விற்கும். என்னென்னு அந்த மாதிரி பெரிய பெரிய இதுவாக விற்கும் சாரியெல்லாம். சாரி ப்ளவுஸ்லாம் வந்து ஆரி ஒர்க் பண்ணோன்னா இப்போ ரேட் அதிகம் எல்லாத்துக்குமே. அடுத்து வந்து ஒரு கேரளா சாரீ. இந்த கேரளா சாரீ வந்து நான் யூஎஸில் இருக்கும்போது எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தது. இது வந்து ஒரு கல்யாண நாளுக்கு வாங்கினது தான் இந்த சாரீ. அப்போது என்ன 3rd year ஆனிவர்சரின்னு நினைக்கிறேன். எஸ், அப்போ நான் 3rd year ஆனிவர்சரிக்கு தான் இந்த சாரீ வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. இந்த சாரீ கீழே வந்து கிருஷ்ணன் போட்டிருக்கோம். அப்போது வந்து எனக்கு ஏன்னு தெரியல, பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா வந்து எனக்கு கிருஷ்ணனோட ஃபோட்டோ கொடுத்தாங்க. அப்போ எனக்கு எல்லாமே கிருஷ்ணனாகவே கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃபோட்டோவோ ஒரு கிஃப்டாவோ அந்த மாதிரி மாறி மாறி தெரியுதா? இதே தாங்க ஃபுல்லாக வரும். அப்புறம் முந்தி வந்து கொஞ்சம் டிசைனோட இருக்கும். எனக்கு சாரியே காமிக்க தெரியல, யாராவது ஒருத்தவங்க வீடியோ எடுத்தாங்கன்னா கூட நான் நல்லா விரித்து காமிப்பேன். அடுத்து இது கூட பாருங்களேன், உள்ள எல்லாம் கலைஞ்சுதான் இருக்கு. இதுதான் முந்தி பாருங்களேன். கிருஷ்ணனோட ஃபோட்டோ வந்து லைனாக வரும் அதில். இதில் எந்த சாரீ கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள், நான் அந்த சாரீ கட்டிட்டு போகிறேன். இந்த வீடியோ வேறு என்றைக்கு அப்லோட் பண்ணுறேன்னு தெரியல. ஆக்சுவலி ஃபங்க்ஷன் வந்து நாளைக்குங்க, நாளைக்கு ஈவினிங் நான் போகணும். பார்க்கலாம். இந்த வீடியோ முடிஞ்சால் நான் வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இதுதாங்க சாரீ. அயன் பாக்ஸ் கூட இல்லைங்க என்கிட்ட, எப்படி அயன் பண்ணுறதுன்னு தெரியல, கசங்கிட்டா. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரையும் அப்படியே மடித்து வச்சுருவேன். இது வந்து சும்மா சாதாரணமாக ஒரு சில்க் ப்ளவுஸ் தப்போம் இல்லையா, அந்த மாதிரி ப்ளவுஸ் இது.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸுமே பாருங்கள், நான் ரொம்ப சிம்பிளாக தான் தைச்சிருப்பேன். ஒன்றுமே இல்லை ப்ளவுஸில், ரொம்பவே நார்மலாக தான் அந்த ப்ளவுஸ் தைச்சிருப்பேன். இதுதாங்க ப்ளவுஸ். சாரி உளர்றேன். வெந்தய கலர் பார்டர்லெஸ் சாரீ இருக்குல்ல, இப்போ வந்திருக்கு இல்லையா, அந்த சாரீ தான் இது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இப்படி ப்ளைனாக தான் இருக்கும். உள்ளே இருக்க அந்த முந்தி மட்டும் இதோ பாருங்கள் இப்படி இருக்கும். முந்தி மட்டும் அந்த ப்ளவுஸ் கலரில் டிசைன் வச்சு இருக்கும். இது வந்து ப்ளைன் தான் ஃபுல்லாக. இந்த சாரீ வந்து நான் சொல்லணும், இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னலான ஒரு சாரீ. ஏன்னா எல்லாரும் வந்து அப்பா அம்மா வளர்ப்பாங்க, தாத்தா பாட்டி வளர்ப்பாங்க. என்னைய வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் அத்தை வளர்த்தாங்க. அதை சொல்லணும், எனக்கு ஏன்னு தெரியல, பேசும்போது கண்ணு கலங்குது. எல்லாருக்கும் வந்து தாத்தா பாட்டி வளர்ப்பாங்க. தாத்தா பாட்டியவே ரீப்ளேஸ் பண்ண முடியும்னா என் அத்தையை நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. எங்கள் அத்தை இல்லை அப்படின்னா நாங்களாம் இல்லை, அந்த மாதிரின்னு நினச்சிக்கோங்களேன். என்ன சொல்கிறது, இப்போ அவங்க இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. அந்த காரியத்துக்கு எடுத்த புடவை தான் இது. என்னோட அக்கா ரெண்டு பேருக்கும் இதே மாதிரியே புடவை, சேம் புடவை தான், ஒரே மாதிரியே தான் எடுத்தோம். ஒருத்தரோட இழப்பை வந்து யாராலையும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாதுங்க. அது வந்து நம்ம சாகுற வரையும் அவங்கள வந்து மறக்கவும் முடியாது, இது பண்ணவும் முடியாது. கூடவே ஒருத்தவங்க இருந்துகிட்டே வந்தாங்க, அவங்கள நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படி சொல்கிறது, அதை வார்த்தையால் சொல்லவே முடியாது. எனக்கு பேசினா எனக்கு தெரியல, எமோஷன் ஆகுது, ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுகிறேன். கையில் கொஞ்சம் எனக்கு அதை பற்றி பேசும்போது கொஞ்சம் நடுக்கிற மாதிரி இருக்குது. நான் பேசுகிற வாய்ஸ் கூட ஆடிபிளாக இருக்கலன்னு தெரியல. இவ்வளோதாங்க என்கிட்ட இருக்க சாரீ. இதுவும் ஒரு சிம்பிளான சாரீ இதுதான் இதோட ப்ளவுஸ். இவ்வளோ சாரீ தான் நான் இங்கே யூஎஸ்னே சொல்கிறேன் பாருங்கள், Canada வில் வச்சுருக்க சாரீ. இதுவே ஆக்சுவலி 5 kg 4 kg வந்துடும் போல் விட்டா. நான் ஏன் இப்போ பட்டு புடவைலாம் எடுத்துகிட்டு வந்தேன்னு தோணுதுங்க. ஏன்னா நான் எங்கேயுமே போகிறதில்ல, வர்றதில்ல, எங்கேயும் சாரீ கட்டுறதில்ல, சாரீக்கும் வேலை இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி ஓகே, வள வளன்னு பேச விரும்பல. இதில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த சாரியை வந்து வரலட்சுமி பூஜைக்கு வந்து கட்டிட்டு போகிறேன். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். Bye bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thank you, bye bye.